ஒன்று எடு.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்க மக்களே. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இலங்கையில் மன்னார் மாவட்டம் மர்ஜிக்கிட்டு அப்படின்னு ஒரு கிராமத்தில் நிற்கிறோம். இங்கே ஒரு அதாவது ஐநூறு அறுநூறு வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த ஒரு வீடு, பழைய வீடு. அதுவும் குறிப்பாக வந்து மர்மமான வீடு. எங்கே வாரவங்களோட உயிர்களை காவு கொள்ளக்கூடிய ஒரு வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் போய் எங்கள் பயணத்தை நாங்கள் மேற்கொள்கிறோம். ஒரு சுவாரஸ்யமாக கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த காணொலி எடுக்கிறோம். தயவு செஞ்சு இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். இந்த ஒருவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அதோட ஒரு ஆடு மேய்க்கிற ஐயா டெய்லி இங்கே வந்து இந்த இடத்துலேருந்து ஆடு மேய்க்கிறதாக சொல்லப்படுது. அவரையும் நாங்கள் ஒரு அவருடைய ஒரு சில விஷயங்களை பேசியிருக்கிறோம். வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போய்த்து எவ்வாறான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு காணொலி இது. வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போகலாம்.
ஓகே மக்களே, பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து யானை பார்க்குற இடத்துக்கு வந்து அதுக்கு கொஞ்சம் சைடால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு ஐயா, அவங்கள பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அவங்கள காட்டுற பாருங்க, ஒரு ஆடு மேய்ச்சி கொண்டு இருக்கிறாரு. ரொம்ப கஷ்டத்தில் வந்து அதாவது இந்த ஆடு மேய்ச்சி கொண்டு இருக்கிறாரு. உங்களை பார்த்தா தெரியும். உங்களுக்கு காட்டிக் கொள்றேன் பாருங்க. கிட்டத்தட்ட எந்த பக்கம் எந்த பக்கம் பாருங்க காட்டேன். எப்படியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து கிட்டத்தட்ட தூரம் வரைக்கும் வந்து அழகான பனை மரம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் பனம் பழம் வந்து சீசன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அங்கிட்டு பாருங்க, அவர் ஒருத்தர் பணம் பனம் பழம் வந்து புடைக்க கொண்டிருக்கிறார். உங்களுக்கு காட்ட பாருங்க. அப்படியே வா வா. வேற லெவல் வியூ ஒன்று உங்களுக்கு பார்த்தா தெரியும். காட்ட பாருங்க. பாருங்க, இந்த கிராமங்களில் அதாவது ஆதி காலத்தில் உள்ள பழைய வீட்டை ஒன்றையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு காணொலிங்க, மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்க. பார்த்தோம். ஓகே வா வா. தொடர்ந்து மக்களே அந்த ஐயா கிட்ட நான் போயிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த நான் சொன்ன பழைய காலத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பது வருடத்துக்கு முன்னால் கட்டப்பட்ட ஒரு வீடு அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்க. பாருங்க, அப்படி இதை காட்டு, வீட்டை காட்டு.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருடத்துக்கு முன்னால கட்டப்பட்ட வீடுகள் அப்படியே இருக்குது. மேலே உள்ள இது ஓடுகள் தான் நினைக்கிறேன். பாருங்க, அப்படியே காட்டுங்க மக்களே பாருங்க, அந்த பழைய காலத்துல எப்படி வீடு கட்டப்பட்டிருக்கு அப்படின்ட்டு அழகா உங்களுக்கு காட்டுவார் பாருங்க. அப்படியே சுத்தி காட்டுங்க. அந்த அந்த வீட்டையும் காட்டுங்க, அங்கிட்டு அதையும் காட்டுங்க. பழமலை விழுந்துட்டா பாருங்க மக்களே. பழைய அந்த கிணறும் இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து அந்த பழைய வீடு கிட்டத்தட்ட நினைக்கிறேன் ஐம்பது அறுபதுக்கு முன்னால் அறுபது வருஷத்துக்கு முன்னால் கட்டப்பட்ட வீடு வந்து ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. பார்த்ததுக்கு சைடில் கட்டிட்டாங்க அப்படின்னு பாருங்க. வாங்க அதையும் காட்டுங்க பாருங்க மக்களே.
ஏ இந்த அதில் ஒன்று நீ தண்ணி கேடு. இந்த அதுக்குள்ள
நினைக்கிறேன் இது வந்து ஹால், அடுத்த ரூம். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிச்சன், அந்த வாசல் தெரியுது கிச்சன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் நான் நினைக்கிறேன். அப்படியே வாங்க. பழமையான ஒரு
ஏ
ஆதி காலத்தில் கட்டப்பட்ட வீடு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களோ தெரியாது. அப்படி இருக்குங்க பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த தண்ணி கூட வந்து தண்ணிக்க
இங்கே இங்கே ஒன்று வீடு. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து எங்களோட இந்த ஆடு மேய்க்கிற இந்த எங்களோட அழகான இந்த ஐயாவை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஐயா குரலை பிடிச்சிருந்தா, ஆடு மேய்க்கிற ஐயா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
சுகமா இருக்கிறீங்களா?
இருக்கிறேன் இருக்கிறேன்.
Right right. இந்த உங்களோட பேரு?
பேரை தான் தெரிய மாட்டேன், நான் மறந்துட்டேன். சரி, சொல்லுங்க. கேட்டு கலீல் கலீல் கலீல்.
உண்மையிலேயே விளையாட்டா பேசக்கூடிய ஒரு ஐயா. சொல்லுங்க, என்ன பேர்? காலில் காலில். Right right. இப்போ இந்த ஆட்டு தொழிலை வந்து நீங்க எவ்வளவு காலமா செஞ்சுட்டு வாரீங்க?
ஒரு மூணு ஒரு ரெண்டு வருஷம்.
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா செஞ்சுட்டு வாரீங்க. சரி, இந்த இப்ப நீங்க அதாவது மழை இந்த காலத்துல, அதாவது புள்ளிக்கக்கூடிய காலங்கள்ல வந்து எங்க எங்க கொண்டு போய் நீங்க?
எங்கே சார் இதில் மேய்க்கிறது?
இதான் இடம்.
ஆ
கிட்டத்தட்ட இந்த எங்கிட்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வந்து காடு, யானை எல்லாம் வரும், அதே மாதிரி புலி வரும்.
ஆ
இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்கிறது.
புலி புலி புலிகள் வந்தால் புலிகள் வந்தாங்க நாங்கள் கம்பு எடுத்து கட்டையை தெளிக்குது.
நீங்க எப்படி அதை பாதுகாத்து? ஆ ஆ ஆ ஆ
எரிஞ்சா ஓடிக்கிட்டே இருக்கும். நாய் வரும், கல்லால் அடித்தா ஓடும்.
ஓ ம் ம்
இல்லைன்னு சொன்னால் ஒன்று ரெண்டை பிடிச்சிக்கிட்டு போயிடும்.
ம் ம்
புலி வந்தால் பிடிக்கும், மாட்டை பிடிக்கும். நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். என்ன சில சிலது கிட்ட போவே இல்லை, அது பயம்.
அதுதான் அதுதான்.
வன வனஜீவிகள்கிட்ட சொன்னாக்கா அவனுக்கு அதெல்லாம் புடவையில சொல்லிட்டு அப்படி இருக்கும்.
ஓ
அதனால் நாங்கள் என்ன செய்யறது, நாங்களும் இப்போ சொல்லி பார்த்தோம், கேட்டு பார்த்தோம்.
கிட்டத்தட்ட நிச்சயமா
ஏழாது மா ஆடு மேய்ச்சா மாடு கொஞ்சம் கொஞ்சம் முன்னே போச்சுன்னு சொன்னால் அவங்க வந்து மறைச்சிக்குவாங்க, அங்கால விட மாட்டாங்க.
ம் அதுதான்.
நீ ஏன் இங்கே கொண்டு வரணும்னு இருப்பாங்க. ஏன்டா என்னன்னு கேட்டாக்கா எங்கட மா எங்கட மான்மர்கள் மிருகங்கள் திங்கிற இடத்த நீ கொண்டு வரணும்.
இப்ப நீங்க இது சம்பந்தமா வந்து வனஜீவ ராசிகள் திணைக்களத்துல வந்து நீங்க இந்த வனஜீவிகள்கிட்ட வந்து அந்த திணைக்களத்துல நீங்க பத்தி என்ன சரி புகார் கொடுத்தீங்களா?
அப்போ நாங்கள் கேட்கறது
என்ன சரி அதை பத்தி சொன்னீங்களா?
கேட்டோம். மாடு மாடு கொண்டு போய் கொண்டு விட்டோம். நாங்கள் மாடு கொண்டு போய் கொண்டு விட்டோம்னா மாடு சொல்கிறோம், இது நாங்கள் மிருகங்களுக்கு தான், இது உங்களுக்கு இல்லைன்னா.
ஆ ஓ
அப்போ இது என்ன சாமான்னு கேட்டோம். இது மிருகம் தான். அப்போ இது தானே வேணும் சொல்லி சண்டை பிடிச்சோம். அது போல தான் விட்டோம்.
ஆ ஆ
அது போல தான் இப்போ மாட்டை விட்டோம்.
மாட்டை விட்டது. இப்ப கிட்டத்தட்ட காட்டுக்குள்ள போனா தான் ஆடு வந்து பாத்தீங்கன்னா தெரியும் மக்கள். காட்டை அப்படி காட்டுங்க. இந்த காட்டுக்குள்ள இ- ச- சாதாரணமா இப்போ வந்து விவசாயம் இல்லாத காலத்துல வந்து இதுக்குள்ள விட்டு மேய்க்கலாம்.
காட்டுல போனால் புலி பிடிக்கும்.
குறிப்பா வந்து விவசாயம் இல்லாத காலத்துல வந்து காட்டுக்குள்ள விட்டு தான் மேய்க்கணும். கிட்டத்தட்ட புலிகள் அதே போல வந்து நிறைய மிருகங்களுக்கெல்லாம் இவங்க அதை பாதுகாத்து எடுக்கணும். அப்படியெல்லாம் அதையெல்லாம் தாண்டி செய்யறாங்க அப்படின்னு சொன்னா வந்து உண்மையிலேயே ஒரு ஆஹ் ஒரு கஷ்டமான விடயம் தான். இருந்தாலும் இந்த ஐயாட ஒரு மனக்கவலைகளை இந்த இடத்துல சொல்லிக்கிறாரு. இது சம்பந்தமான ஆஹ் அதிகாரிகள் இதுக்கான ஒரு ஆஹ் அதாவது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இதற்கான அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இந்த இந்த ஊர் இந்த ம- இந்த அதாவது இந்த மரிச்சிக்கட்டி மக்கள் வந்து ஆஹ் இந்த மாடுகள் அதாவது மிருகங்கள் மேய்க்கிறதுல ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு வராங்கன்னு அதிகமான இடத்துல வந்து என்ன என்னை வந்து சொல்லியிருந்தாங்க.
அது அதிகாலை போ
அந்த ஒரு வகையில வந்து நான் இந்த ஐயாவோட பேசினத்துல உண்மையிலேயே ரொம்ப ஒரு கவலை ஆயிக்குது. உண்மையிலே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வந்து ஆஹ் இதுக்கு சம்பந்தமான இதுக்கு பொறுப்பதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்றேன். இன்னும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வந்து காட்டுக்குள்ள வந்து அதிகமான ஆஹ் புலி அதே போல வந்து ஏனைய மிருகங்கள் இப்படி எல்லாம் வந்து ஆஹ் இது வந்து தாக்குறதாக இவர் சொல்லியிருந்தாரு. இனி அவருடைய வேற என்ன விஷயங்கள் அப்படின்னு நாங்க கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். ஆஹ் கிட்டத்தட்ட நீங்க வந்து இந்த ரெண்டு மூணு வருஷமா மேய்க்கிற அப்படின்னு சொல்றீங்க. வேற என்னென்ன எதிர்ப்புகளை என்னென்ன இதுகளை சந்திச்சுக்கிறீங்க, கஷ்டங்களை?
கஷ்டங்கள்னு சொன்னால் இதில் நிற்கிற நேரம் ஆனை வந்து மறைக்கும்.
ம்.
ஆனைக்கு தப்பி ஓடுறது. மற்ற புலிகள் வந்தால் கடி தட்டிடும், சத்தம் போட்டால் ஓடிடும்.
ஓ ஓடிடும். ஆ, ஆ.
யானை சத்தம் போட்டால் ஓடாது, ஆளில் இருக்கும்.
ம், ம்.
மற்றது வந்து மாடுகள் வரும்.
ம்.
அது நாங்கள் மாடு மேய்க்கிறது நாங்கள் தான். மாடு மாடு எல்லாம் மேய்க்கிறது நாங்கள் தான்.
ஆ, ஆ, மாடு மாடு ஆ ஆ ஆ. ம், ம்.
எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து வச்சுட்டு இருப்போம்.
ம், ம்.
இதில் இல்லாட்டி இங்கே கொண்டு போவோங்கால ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு அங்கால கொண்டுட்டு போவோம்.
ம். கிலோமீட்டர் அங்கால கொண்டு போகணும். இப்ப எப்படின்னா ஐயா, ஆஹ் கிட்டத்தட்ட வ- விவசாயம் வந்து இப்போ செஞ்சு மு- அறுவடை செஞ்சு முடிஞ்சிட்டாங்க.
அங்கே ஓ இப்போ மேய்க்க
அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ விவசாயம் செஞ்சா நீங்க என்ன மாதிரியான கஷ்டங்களை மேற்கொள்றீங்க?
விவசாயம் செஞ்சால் ஆடு கொண்டு வர எல்லாம் மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது கஷ்டம்.
அப்படி திரும்பிங்க திரும்பி.
ஆனால் அந்த காட்டுகளில் தான் போகணும்.
ம் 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 ம்
காட்டில் தான் அடித்தா நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். காட்டில் போகக்குள்ள பெரிய கஷ்டங்கள் வரும்.
கஷ்டங்கள் வரும் நிச்சயமா.
ஆடு ஆடுகளுக்கும் கஷ்டம், மாட்டுக்கும் கஷ்டம்.
ம்
ஏன்னா புலிகள் தான் கரைச்சி பண்ணும்.
கரெக்ட் பண்ண
எத்தனையோ மாட்டுகளை பிடிச்சி கொண்டுக்கிட்டு ஓடி ஓடி கண்டுக்காது கொண்டு போயிடுச்சு, கொண்டு ஓடிடுறது.
கொண்டு போய் ஆ கொண்டிக்குது என்ன?
ஓ கொண்டுட்டு போயிடுது. அதை பறிச்செடுத்தா அது தப்புறது இல்லை, அதை அப்படி விட்டுட்டு வர வேண்டியதுதான்.
ஆ அப்படி என்ன?
அவ்வளோ மட்டும் இல்லை, எங்களோட ஊரில் இந்த நிலைமை இருக்குது.
ம்
உங்களோட ஊர் நிலைமை என்னமான்னு எங்களுக்கு தெரியாது.
அதுதான் நிச்சயமா நிச்சயமா.
எங்களோட ஊரில் நிலைமை இப்படி.
இப்ப இந்த வி- இந்த ஓ அந்த வீடியோவை இதுக்கு பொறுப்பான பொறுப்பாளிகள் பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நாங்கள் படுற கஷ்டம் இது பெரும் கஷ்டம் கூட. ஏ என்ன சொல்ல இருக்கு, ஒரு சொல்லையும் இல்லை.
ஓ இல்ல. ஓகே, இந்த காணொலி நாங்க இதோட முடிக்க போறோம். இந்த காணொலி பிடித்திருந்தா இந்த காணொலி பற்ற கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே போல இப்படியான இந்த மிருகங்கள், அதாவது ஆஹ், வாய் வாய் பேச முடியாத வாயில்லா ஜீவன்கள், அதாவது மாடு ஆடு இது போன்ற ஆஹ், விவசாய இது போன்ற அந்த எப்படி சொல்றது மாடுகள் ஆடுகள் மேய்க்கிறவங்க இப்படியான எந்தெந்த ஊர்கள்ல இப்படியான கஷ்டங்கள், அதாவது ஒரு காட்டுக்குள்ள போய்க்கலாம, அதே போல விவசாயம் செய்யற காலத்துல வந்து அந்த ஆ ரைட் ஐயா, அப்படியான காலங்கள்ல வந்து செஞ்சுக்கலாம மேய்ச்சிக்கலாம இருக்கிற காலத்துல வந்து காட்டுக்குள்ள விட்டுத்தான் மேய்க்கிறோம். அப்படியான பல கஷ்டங்களை மேற்கொள்ற அஹ், கிராமங்கள் ஊர்கள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஏதோ வகையில இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தா இந்த காணொலி பற்றி கருத்தை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றொரு புதிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் மிர்ஷாத்.